இருந்த எங்களை பிஷப்புகளாய் மாற்றி இந்த இடத்தில் நீர் கொண்டு வந்திருக்கிறீர். நன்றி ராஜா. இன்னுமாய் வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் பாஸ்டர்களையும் விசேஷமாக பிலீவர்களையும் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில் ஏறெடுக்க போகிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நாம மகிமைப்படும்படியாக நீர் எங்கள் மத்தியிலே அசைவாட வேண்டுமா நாங்கள் உம்மை வேண்டி விரும்பி அழைக்கிறோம் அப்பா. வந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். விசேஷமாக தலைமை தாங்கி நடத்துகிற அருமையான பிஷப்பை அவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதற்காக முயற்சி எடுத்து செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் தாமே ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் வேண்டுகிறோம். வர தடைப்பட்ட மக்களை அப்பா நீர் அவர்களோடு பேசி அழைத்து வர வேண்டுமாய் நாங்கள் வேண்டுகிறோம். இதோ தகப்பனே, தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம் நாமம் மகிமைப்படும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Hallelujah. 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 முதலாவதாக இந்த இருபெரும் இருநாள் சர்வதேச மானுட மறுமலர்ச்சி மாநாடு, கிறிஸ்தவ மறுமலர்ச்சி மாநாடு என்றுதான் இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறோம். இந்த முறை மாத்திரம் அதை கிறிஸ்தவ மறுமலர்ச்சி என்று குறிப்பிடாமல் மானுட மறுமலர்ச்சி என்று குறிப்பிட காரணம், அது மத துவேஷத்தை தூண்டிவிடுவதாக, ஒரு மதத்தை பரப்புவதாக, ஒரு மதத்தை உயர்த்தி காட்டுவதாக உள்துறையிலே இருந்து எனக்கு சொல்லப்பட்ட தகவலின் அடிப்படையிலே அதை மானுடமாக, மானுடம் என்றாலே அது கிறிஸ்தவம் தான். இந்த மானுடத்திற்காக, மானுட மேன்மைக்காக இந்த பூமியிலே வந்தவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்பொழுதும் நம் எல்லாருக்கும் முன்னதாக இங்கே வருகை தந்து எங்கள் மத்தியிலே முதன்மையாய் வீற்றிருக்கிற அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அடுத்து இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய தேவ மனிதர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக கர்த்தர் இயேசு வாழ்த்தும்படியாக வந்திருக்கிறவர்கள் வந்த வண்ணமாக இல்லாமல் ஒரு புதிய அபிஷேகத்தோடும் புதிய ஆற்றலோடும் புதிய அறிவாற்றலோடும் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லவும் தங்கள் இல்லத்தில் சென்று சேரவும் கர்த்தர் தாமே அருள் புரிவாராக. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய தலைப்பு பொருள் தேவையானதும் உணர்வுக்கும் நம்முடைய உடைமைக்கும் நம்முடைய பாதுகாப்புக்கும் நம்முடைய பராமரிப்புக்கும் தேவையான ஒரு உன்னதமான தலைப்பு அரசியல். அரசியல் நமக்கு தேவையா? மனிதனுக்கு தேவை, மக்களுக்கு தேவையா? கிறிஸ்தவ மக்களுக்கு தேவையா? குறிப்பாக கிறிஸ்தவ ஊழிய ஜனங்களுக்கு தேவையா? இத்தனை கேள்விகளையும் உள்ளடக்கிய ஒரு தலைப்பு. பல பேருக்கு அதில் அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம், கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். உண்மை என்ன? வேதத்தின் அடிப்படையிலே பார்த்தால் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இன்றைய நடைமுறை வாழ்க்கையை மாத்திரமல்ல, வேதத்தின் அடிப்படையிலும் போர்க்குணமும் புரட்சி மனமும் வாளேந்தி துப்பாக்கி ஏந்தி களத்திலே போராடுவது முக்கியமா? அது நமக்கு தேவைதானா? அரசியல் என்றாலே ஏதோ துப்பாக்கி, பீரங்கி, வெடிகுண்டுகள், ஹைட்ரஜன் பாம், ஆட்டோ பாம் இதெல்லாம் போடுவது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அரசியல் வேறு, யுத்தங்கள் வேறு. அரசியல் தேவையா? முக்கியமான ஒரு கேள்வி. கிறிஸ்தவத்திற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் உள்ள மலை பிரசங்கத்திலே இயேசு கிறிஸ்து பேசுவார். நீதிக்காக, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு, நீதிக்காக போராடியவர்கள் பாக்கியவான்கள். நீதிக்காக போராடினால்தான் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் மனிதனுக்கு வரும். இயேசு கிறிஸ்து அரசியல்வாதியா? முதல்ல ஒரு கேள்வி, இயேசு கிறிஸ்து அரசியல்வாதியா? அவர் அரசியல்வாதி தான். போன நூற்றாண்டிலே, 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே, 18ஆம் நூற்றாண்டின் கடைசியிலும் ஒரு மாமனிதர் தோன்றினார். அவர்தான் உலக சரித்திரத்தையே, அரசியல் சரித்திரத்தையே புரட்டி போட்ட ஒரு மாமனிதர், காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் எந்த இனத்திலே, எந்த குலத்திலே தோன்றியவர்? யூத மதத்திலே தோன்றியவர். அதே யூத மதத்திலே அவருக்கு 1800 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு யூதர் தோன்றினார். அவர்தான் இயேசு கிறிஸ்து.
கார்ல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம், கேபிட்டல், இன்றைக்கு உலகத்தை அசைத்து பார்க்கிற ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு கம்யூனிசம், மார்க்சிசம். இந்த மார்க்சிசம் என்ன சொல்கிறது? எல்லாரும் ஒருவருக்காக, ஒருவருக்காக எல்லாரும், each for all, all for each. ஒருவர் எல்லாருக்காகவும், ஒருத்தன் எல்லாருக்காகவும் வாழ வேண்டும், அந்த எல்லாரும் ஒவ்வொருவனுக்காகவும் வாழ வேண்டும். அதுதான் கம்யூனிசம். உழைப்புக்கேற்ற ஊதியம், தகுதிக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், இது கம்யூனிசம். ஆனால் அன்றைய கிறிஸ்து பிறந்த காலத்திலே எதுவுமே இல்லை. எந்த ஒழுங்குமுறைகளும் நெறிமுறைகளும் வாழ்வியல் ஒழுங்குகளும் இல்லவே இல்லை. ஆகவேதான் ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்து அங்கே யூதர்கள் போராடினார்கள். அந்த போராட்ட களத்திலே நின்றவர்கள் தான் யாக்கோபும் யோவானும். மற்றவர்கள்லாம் அமைதியாக மீன் பிடிச்சிக்கிட்டு கருவாடு விற்றுக்கிட்டு உப்பு காய்ச்சிட்டு இருந்தாங்க. வேட்டையாடிக்கிட்டும் கொள்ளையடிச்சிட்டும் கொலை செய்துட்டு வாழ்ந்து கொண்டிருந்த பூமியிலே இந்த அரசாங்கத்தை நொறுக்க வேண்டும் என்றால் ரோம சாம்ராஜ்யத்திற்குரிய ராயர்கள், அந்த ராயர்களை, அந்த ராஜாக்களை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் புரட்சி வேண்டும், போர் புரிய வேண்டும். அப்படி பல அமைப்புகள் அந்த கிறிஸ்தவ சமுதாயத்திலே இருந்தன. யூதேயா முழுவதிலும் புரட்சி குழுக்கள் இருந்தன. அதில் தலையாத ஒரு புரட்சி குழு, அதிலேதான் யோவானும் யாக்கோபும் இருந்தார்கள். ஆகவேதான் அவர்களை இடிமுழக்கத்தின் புத்திரர்கள் என்று சொன்னார்கள். சண்டைக்காரனுங்க, சண்டைக்காரன் என்ன புரட்சிக்காரன் தான். அவங்க போராளிகள், நக்சலைட்டுகள், நகர்ப்புற நக்சலைட்டுகள் எல்லாம் பல பேருக்கு சொல்லுவாங்க. அதை ஆரம்பித்து வைத்த குணம் அந்த கூட்டம். இயேசு கிறிஸ்து, மார்க்ஸ் என்ன சொல்றாரு? சுரண்டப்படுகிறவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகள், திக்கற்றவர்கள், தரித்திரர்கள், பாட்டாளிகள், தொழிலாளிகள், விபச்சாரிகள், இவருடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி வேண்டும். உழைப்பாளிகள் தன் உழைப்புக்கேற்ற பயனை பெற வேண்டும். மனிதகுலம் தனக்கு ஒரு புதிய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முதலாளித்துவ சமுதாயத்தை எதிர்த்து கார்ப்பரேட்டுகளை நொறுக்கி தள்ள ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உருவாக்க நினைத்த மார்க்ஸ் தான் அதற்கான ஒரு வழிகாட்டு நெறியாக மூலதனத்தை கேபிட்டல் என்ற பெயரிலே படைத்தார். அதுதான் கம்யூனிச சித்தாந்தம்.
கார்ல் மார்க்ஸ் ஜெர்மனியிலே பிறந்து உலகம் முழுமைக்கும் கம்யூனிசத்தை பரப்பினார். ஜெர்மனியிலே பிறந்த அந்த யூதர், இஸ்ரேலில் பிறக்க வேண்டிய யூதர் ஜெர்மனியிலே பிறந்து அந்த ஜெர்மனியிலே ஏற்படுத்திய நூல்கள் ரஷ்யாவிலே புரட்சி ஏற்படுத்தியது. வியட்நாமிலே, கொரியாவிலே, பொலிவியாவிலே, கியூபாவிலே, அர்ஜென்டினாவிலே அநேக நாடுகளிலே புரட்சிகள் வெடித்தன. ஒரு புதிய சோவியத் சாம்ராஜ்யம் உருவானது. எதனால? கம்யூனிசத்தினால். அங்க எங்கேயோ பிறந்தார். அவருடைய புரட்சி கொள்கை எங்கெங்கும் பரவி அநேக நாடுகளுக்கு பொருளாதார விடுதலையை, பெண் அடிமை விடுதலையை, சமுதாய பொருளாதார விடுதலை வாங்கி கொடுத்தது. இதை பெருமையாக உலகம் பேசும். ஆனால் இவர் எதையெல்லாம் எழுதி வைத்தாரோ அதை மற்றவர்கள் நிறைவேற்றினார்கள். ஆனால் இவர் எழுதி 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 சிந்தித்து சிந்தித்து எழுதி வைத்து விட்டு போனார். இந்த காரியத்தை ஏறத்தாழ 2000 வருஷங்களுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து இவர் சொன்னதை அவர் செய்தார். இயேசுனுடைய வாழ்க்கை ஏழைகளுக்கான வாழ்க்கை, அனாதைகளுக்கான, திக்கற்றவர்களுக்காக, தரித்திரர்களுக்கான, விதவைகளுக்கான வாழ்க்கை. அத்தனை வாழ்க்கை நெறிமுறைகளையும் மாற்றி அமைத்தார் இயேசு கிறிஸ்து. உண்டா இல்லையா? மார்க்ஸ் கம்யூனிசம் சொல்வதை அங்கே இயேசுனுடைய விவிலியம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு புரட்சிக்காரர். ஆமா, அநியாயக்காரர்களை, அக்கிரமக்காரர்களை, அது பொது இடத்திலே மட்டுமல்ல, தேவாலயத்திலே அக்கிரமம் நடப்பதை கண்டாலும் சவுக்கை உண்டாக்கி விரட்டி அடித்தார். அது புரட்சி அல்லவா? தேவாலய கோயிலிலே குழப்பம் விளைவித்தான். கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதற்கு கருணாநிதிக்காக வசனம் எழுதினார் பராசக்தியில. அதை பராசக்தி வசனத்தை 2000 வருஷத்துக்கு மேலே நிகழ்த்தி காட்டினார் யாரு? இயேசு கிறிஸ்து. உண்டா இல்லையா? இது அரசியல். அரசியல் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. நீங்கள் வருகிற பஸ், ஏறுகிற ட்ரெயின், வாசிக்கிற பத்திரிகைகள், நிகழ்த்துகிற உரையாடல்கள், பிச்சைக்காரர் இருக்கிற பிச்சைக்கும் கூட இன்றைக்கு வரி. அதை எதிர்த்து அவன் குமுறுகிறான், கொந்தளிக்கிறான். அதுதான் புரட்சி, அதுதான் அரசியல். இன்னைக்கெல்லாம் சிலுவை போட்டிருக்கோம். அருமையான சகோதரர்கள் நெஞ்சிலே சிலுவை அணிந்திருக்கிறார்கள். அதில் மாறுபட்ட கருத்து பல பேருக்கு இருக்கலாம். சிலுவை போடலாமா, நீங்கள் போடலாமா சிலுவை, அது ஒரு அடையாளமா? அது அடையாளமாச்சே. அடையாளத்தை நாம் சொன்னலாம். வசனங்கள் தானே நம்மை வாழ்விக்கின்றன, அடையாளங்கள் எதற்கு? ஆனால் இன்றைக்கு அப்படி தேசிய இருந்தவங்க கூட இன்னைக்கு சிலுவை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பெண்டிகாஸ்ட் என்றால் பாஸ்டர்கள் தான். பாஸ்டர்களுக்கு மேலே ரெவரண்ட் கிடையாது, பிஷப் கிடையாதுன்னு ஒரு காலம் இருந்துச்சு. ஐயா உங்களுக்கு தெரியும், பிஷப்பு ரெவரண்ட் எல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ப்ராட்டஸ்டன்ட் கிடையாது, ரோமன் கேத்தலிக் தான். பெண்டிகாஸ்டுகளுக்கெல்லாம் வெறும் பாஸ்டர் தான், பாஸ்டருக்கு மேலே உயர்ந்த எதுவும் கிடையாதுன்னு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க தான் எல்லாத்தையும் முந்தி எடுத்துகிட்டு போய் ரெவரண்ட் ஆகிறவங்க, பிஷப் ஆகிறவங்க அவங்க தான். உண்டா இல்லையா? அதுபோல இன்றைக்கு சிலுவை மார்பிலே தொங்க விடுகிறது. அவர் தொங்கினார், நாம் தொங்க விட்டுட்டு இருக்கோம். அதான் வித்தியாசம். இயேசு சிலுவையிலே தொங்கினார், நாம் அவர் முதுகிலே தாங்கிய சிலுவையை நாம் நெஞ்சிலே தாங்கிக் கொண்டிருக்கிறோம். அடையாளம். முதன் முதல்ல இந்த சிலுவை எப்போ வந்து தெரியுமா? சிலுவையை ஒரு தேவ மனிதன், தேவ ஊழியன் மார்பிலே அணிந்து கொள்வது எப்பொழுது பழக்கம் ஏற்பட்டது தெரியுமா? முதன் முதல் அணிஞ்சவன் யார் தெரியுமா? இயேசுவின் சிலுவை, அந்த மரச்சிலுவை இன்னைக்கு ஏதாவது அடையாளமாக நினைவு சின்னமா இருக்கா தெரியுமா? இருக்கா? அது எங்க இருக்குன்னு தெரியுமா? அதாவது அதை பற்றி படிச்சிருக்கீங்களா? சிலுவை என்பது அவரை பலி கொடுத்த, பழி வாங்கிய பலி கொடுத்த ஒரு அடையாளம் இல்லையா? அது எப்படி நாம புனித சின்னமாக கொள்ள முடியும்?
வெற்றியின் சின்னம்,
ஹோலி கிராஸ்ன்னு சொல்றோம்.
வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
என்னங்க வெற்றியின் சின்னம் எல்லாம் இல்ல, அது சொல்லிக்குவோம். உண்மையான என்ன அடையாளம்? இயேசு என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. பகத்சிங் தெரியும். பகத்சிங் ஒரு புரட்சிக்காரன், மக்களுக்காக போராடி தேசத்திற்காக போராடியவன். அவனை யார் காடிய எதிர செத்தாம? ஐயா கவனிங்கய்யா ப்ளீஸ். எதுக்காக அவன் எதில் சொன்னாங்க? அவனை தூக்கில் ஏற்றி கொண்டார்கள். அப்ப பகத்சிங்கை நாம அந்த தூக்கு கயிற்றை அடையாள சின்னமா வச்சிருக்கோம். பகத்சிங்கை நினைத்தால் அந்த தூக்கு கயிறு ஞாபகம் வரணும் இல்லையா? அதை அடையாள சின்னமா வைக்கல. மகாத்மா காந்தி என்றால் அவரை சுட்டி கொண்ட துப்பாக்கி ஞாபகத்துக்கு வர வேணும். அது வருதா? சாக்ரட்டிஸ் என்றால் அவர் குடித்து சாகடித்த அந்த விஷக்குப்பி ஞாபகம் வரணும். விஷமும் விஷக்குப்பியும், துப்பாக்கியும் துப்பாக்கி குண்டுகளும், தூக்கு கயிறும் அந்த தூக்கு கயிற்றை இழுத்தது, இதெல்லாம் நினைவுக்கு நினைவு சின்னமாகவோ நினைவோ இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய அவரை சாகடித்த பலி கொடுத்த பழி வாங்கிய அந்த சிலுவை மட்டும் எப்படி நமக்கு புனிதமாக, ஹோலி கிராஸாக, வெற்றி சின்னமாக எல்லாம் காட்சியளிக்குது? அவங்கெல்லாம் இந்த மண்ணுக்காக பாடுபட்டவர்கள். பகத்சிங் ஆகட்டும், மகாத்மா காந்தி ஆகட்டும், சாக்ரட்டிஸ் ஆகட்டும், இந்த மண்ணுலக விடுதலைக்காக, மண்ணுலக மக்களின் விடுதலைக்காக போராடியவர்கள். அவங்க வாழ்ந்தாங்க, சாகடிச்சாங்க. ஆனால் அது எது சாகடிச்சதுன்னு நினைக்கல, அவங்கள தான் நினைக்கிறோம். அவங்க மண்ணுக்காக சிந்திய ரத்தத்தையும் மண்ணுக்காக விட்ட உயிரையும் தான் நினைக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை. இம்மையிலே நாம் சுமந்த பாவங்கள், மறுமையிலே நாம் பெறப்போகிய மகிமை, இம்மை மறுமை இரண்டுக்குமாக அந்த சிலுவை அடையாளமாக இருக்கிறது. செய்த பாவங்களை எல்லாம், நாம் செய்த பாவங்களை எல்லாம் அடையாளப்படுத்துகிற ஒரு ஒளியாக இருக்கிறது. சிலுவை ஒரு ஒளியாக இருக்கிறது. என்ன ஒளி? நம்முடைய பாவங்களை சுட்டு காமிக்கிற ஒரு ஒளியாக சிலுவை காட்சியளிக்கிறதப்பா, நீ செய்த பாவம், நீ செய்த அக்கிரமம், நீ செய்த மீறுதல், இவற்றின் அடையாளம் தான் அந்த சிலுவைடா. அதில் தொங்கின இயேசு கிறிஸ்து கைகளிலே ஆணி, கால்கள் ரெண்டையும் பிணைச்சி அங்கே ஆணி, முள் முடி, ரத்த விழாராக முதுகு சதை நரம்பு ரத்தமெல்லாம் தெறிக்கும்படியாக நரம்புகளும் எலும்புகளும் சதைகளும் துணுக்கு துணுக்காக துண்டு துண்டுகளாக சிதறடிக்கப்பட்டு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். அது ஒவ்வொன்றையும் நினைவுபடுத்துகிற சின்னமாக சிலுவை இருக்கிறது. இவங்கெல்லாம் நொடி பொழுதுல விஷம் 3 நிமிஷத்தில் செத்தாரு. தூக்கு கயிறு 5 நொடியில் அவர் சாவார். மகாத்மா காந்தி 5 நிமிஷம் இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து எத்தனை நேரம் அங்கே இருந்தார் சிலுவையில்? மணிக்கணக்கிலே அவர் உயிரை விடுறப்ப யாருமே பார்க்கல. உயிரை விட்டால் நாம் படிக்கிறோம், ஆனால் யாரும் பார்க்கல. எல்லாம் வெளியே அவர் உள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க, அவர் செத்தவர் தான் கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கே வேடிக்கை பார்த்தாங்க தவிர மணிக்கணக்கிலே அவர் அந்த இரத்த விழாராக நரம்புகள் தெறிக்க எலும்புகள் நொறுங்க அங்கே செத்தார். யாருக்காக? உனக்காக, எனக்காக, நம் நாட்டு அத்தனை உலக மக்களுக்காகவும் சகல ஜனத்துக்குமான ஒரு தியாகம். அந்த தியாகம் அந்த சிலுவையில் தான். அந்த நிகழ்ச்சி முழுவதும் அந்த சிலுவையிலே நிகழ்ந்து பெருமிதம், அந்த கௌரவம் கிடையாது. அந்த பாடுகள் அனைத்தும் அக்கிரமத்திற்காக நமக்காக சிந்திய இரத்த பாடுகள், இரத்த சாட்சி அனைத்தும் அதுக்கு இரத்த சாட்சியாக அந்த சிலுவை இருக்கிறது. நாம் சிந்திய பாவங்களுக்கும் நாம் செய்த பாவங்களுக்கும் அதற்காக அவர் சிந்திய இரத்தத்திற்கும் அடையாளமாக அந்த சிலுவை இருக்கிறது. ஆகவேதான் அது புனித சிலுவை. சிலுவை வெற்றி, இயேசுவுக்கு வெற்றியை கொடுத்த வெற்றியின் அடையாளமாக இது சொல்லப்படுகின்ற அந்த சிலுவையை முதன் முதலாக அந்த சிலுவை இருக்க இன்னைக்கும் அதனுடைய மிச்ச மீதங்கள் துண்டு துணுக்குகள் உலகத்திலே பல இடங்களிலே இருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவிலே பிரான்சிஸ் சேவியர் சர்ச் இருக்கு தெரியுமா? கோவாவில், ஓல்டு கோவா தெரியுமா உங்களுக்கு? ஓல்டு கோவாவிலே அந்த சிலுவையினுடைய ஒரு பெரிய துண்டு அங்கே இருக்கக்கூடிய கேத்தலிக் தேவாலயத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையினுடைய மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு துண்டு. தமிழ்நாட்டில் இருக்குதா? பூண்டியில் இருக்கக்கூடிய மாதா கோயில், பூண்டி மாதா கோயில் கேள்விப்பட்டீங்களா? தஞ்சை மாவட்டத்தில் பூண்டி மாதா கோயிலில் ஒரு சின்ன துண்டு இருக்குது. பெரிய துண்டு அங்கே, சின்ன துணுக்கு அங்கே இருக்குது.
அப்ப மற்றதெல்லாம் எங்கேயோ போயிருச்சு. ஆனால் அந்த இயேசு சுமந்த அந்த சிலுவையில் இருந்து ஒரு பெரிய துண்டை கைப்பற்றி கொண்டார். யாரு? யோவானோ யாக்கோபுவோ பேதுருவோ நாத்தான்வேல் அல்ல. யாருன்னா பரிசுத்த பவுல். அதுக்கு வெறி தாகம். அந்த மரத்திலே இயேசு எந்த மரத்திலே தொங்கினாரோ அந்த மரம் தொங்கிடப்பட்ட போது ஒரு பெரிய துண்டை எடுத்து அதை ஒரு சிலுவையாக மாற்றி தன் மார்பிலே அணிந்து கொண்டார். யார் முதல் முதல் அணிஞ்சா? அது இயேசுவின் சிலுவையையே, இயேசு சுமந்த அந்த மரச்சிலுவையே ஒரு பெரும் துண்டை எடுத்து சிலுவையாக மாற்றி தன் மார்பிலே தரித்துக் கொண்டார். அங்கே எடுத்துட்டாரு, கைப்பற்றி கொண்டார், களவாடி கொண்டார். எங்க அணிஞ்சார் தெரியுமா? சீப்ரு தீவுன்னு பைபிள்ல வருமல்ல, சீப்ரு தீவா வருதா? அதான் சைப்ரஸ்ன்னு பேரு. பைபிள்ல சீப்ரு தீவு என்று சொல்லப்படுவது சைப்ரஸ் ஐலாண்டு. அந்த சைப்ரஸ் ஐலாண்டில் அங்க போயிருந்தார்கள். யாரு? பரிசுத்த பவுல். அங்கே அந்த மரச்சிலுவையை மார்பிலே அலைந்து கொண்டு அணிந்து கொண்டுதான் அலைந்து திரிந்தார். கிறிஸ்துவத்தின் மேன்மைக்காக, உபதேசிப்பதற்காக, உரையாடுவதற்காக, சத்தியத்தை போதிப்பதற்காக, சர்வத்தையும் நிர்மாணிப்பதற்காக அலைந்தார். அங்கிருக்கக்கூடிய புரட்சிக்காரர்களுடைய இணைந்து அங்கே அந்த மகாராஜாவுக்கு எதிராக, சைப்ரஸ் தீவை ஆண்ட ஒரு பேரரசருக்கு எதிராக போராடினார். அதில் தோற்று போனார். ஆனால் அந்த மர சிலுவை என்றென்றைக்கும் அடையாளமாக அங்கே வைக்கப்பட்டது. போன நூற்றாண்டிலே கடந்து போன 1962ஆம் 63ஆம் ஆண்டுகளிலே அந்த சைப்ரஸ் நாட்டிலே ஒரு புரட்சி நடந்தது. பவுல மறைவுக்கு 1800 வருஷங்களுக்கு பிறகு ஒரு புரட்சி நடக்குது சைப்ரஸில். அந்த சைப்ரஸில் நடந்த புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார் தெரியுமா? Archbishop Makarios. Archbishop Makarios. அவர் யார்? அவர் ஆர்ச் பிஷப் மகாரியஸ். நீங்கள் எதை எடுத்து பாருங்கள், யூடியூப்லேயே ஏதாவது இந்த கூகுளே எடுத்து பாருங்க. ஆர்ச் பிஷப் மகாரியஸ் சைப்ரஸ் நாட்டினுடைய சுதந்திர சைப்ரஸினுடைய முதல் ஜனாதிபதியாக பதவியேற்றார். ஆர்ச் பிஷப் புரட்சி செய்தார், மக்களை திரட்டினார், மாபெரும் புரட்சியை நிகழ்த்தி அங்கே அரசனை ஓட ஓட விரட்டி ஒரு புதிய மக்கள் அரசாங்கத்தை, கிறிஸ்துவ மக்கள் அரசாங்கம், கிறிஸ்துவ மக்களின் அரசாங்கத்தை அங்கே நிறுவினார். அவர் பேரு ஆர்ச் பிஷப் மகாரியஸ். அவர் அடையாளமாக அணிந்திருந்தது இயேசு கிறிஸ்து தொங்கிய, இயேசு கிறிஸ்துவை பலிவாங்கிய அந்த சிலுவையைத்தான் நெஞ்சிலே அணிந்திருந்தார். அந்த சிலுவை இருக்கா இன்றைக்கும் அங்கே மியூசியத்தில், சைப்ரஸ் நாட்டு மியூசியத்திலே அந்த சிலுவையை, பவுல் அணிந்த அந்த சிலுவையை அவருடைய புரட்சியை நினைவு கூறும்படியாக இன்றைக்கும் அங்கே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சரியமா இருக்கா இல்லையா? புரட்சிக்காரர் கிறிஸ்தவங்க புரட்சி பண்ணலாமா? அதுக்கு உதாரணம் யாரு? முதல் புரட்சியை பவுல் நிகழ்த்தினார். கடைசியாக போன நூற்றாண்டிலே, இன்னும் 100 வருஷம் கூட ஆகலை, 80 வருஷங்களுக்கு முதல்ல அதே புரட்சியை அதே நாட்டிலே ஒரு பிஷப் நடத்தினார், ஆர்ச் பிஷப் மகாரியஸ். அவரை தொடர்ந்து நிகாரகுவா நாட்டிலே, நிகாரகுவாவிலே ஒரு புரட்சி. ஒரு கையிலே பைபிள், இன்னொரு கையிலே ரைஃபிள். பைபிள் ஒரு கையிலே, ரைஃபிள் ஒரு கையிலே. உடம்பிலே ஈர அங்கி, ஏந்துவதோ பீரங்கி. நான் அது கவிதையிலே சொல்லுவேன் அந்த புரட்சியோட வரலாற்றை. ஆர்ச் பிஷப் மகாரியஸ் நடத்தியதையும் நிகாரகுவா புரட்சியாளர்கள் 4, 2 ஆர்ச் பிஷப்புகள் ஃப்ரம் ரோமன் கேத்தலிக், 2 பிஷப்புகள் ப்ராட்டஸ்டன்ட். இந்த 4 பேர் ஒன்று சேர்ந்து ஒரு புரட்சியை நிகழ்த்தினார்கள்.